Welcome my channel. இன்றைக்கி நம்ம சுண்டலை வச்சு ஒரு வடை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சுண்டல் நைட்டே ஒரு கப்பு கருப்பு சுண்டல் எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடறேன். நீங்கள் காலையில் செய்கிறனா கூட சுடு த சுடு தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா மதியானத்துக்கு ஊறிடும். இப்போ அது மூடி வச்சிடலாம். இப்போ காலையில் எழுந்திரிச்சு ஊறின சுண்டல் எடுத்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துங்க. தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. அஞ்சு அஞ்சு காஞ்ச மிளகாய் காரத்துக்கு மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மூணு பல்லு பூண்டு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து கொஞ்சம் கொரக்கொரப்பாக அரைச்சி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து நல்லா உருண்டை பிடிச்சி எண்ணெய் காஞ்ச எண்ணெயில் போடுங்க. நான் ஒரு கையில் வீடியோ எடுக்கிறதுனால ஒரே கையிலேயே அமுத்தி சுடுறேன். நீங்கள் ரெண்டு கையிலையுமா அமுத்தி சுடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஈஸியான சுண்டல் வடை, சூப்பரான ஸ்நாக்ஸு, ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். நம்ம வீட்லேயும் செஞ்சு தரலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for which வாட்சிங். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் திருப்பி விட்டுறலாம். சூப்பரான சுண்டல் வடை, மொறுமொறுப்பான சுண்டல் வடை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வெள்ளை சுண்டலில் கூட செய்யலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பரான சுண்டல் வடை ரெடி ஆயிடுச்சு.